Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, dmartல போட்ட ஆஃபரில் நான் என்னென்ன வாங்கினேன் அப்படிங்கிறதாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, dmartல எல்லாமே பார்த்தா ஏகப்பட்ட ஆஃபரில் கொடுத்துருந்தாங்க. அதுவும் summer offer அப்படின்னு சொல்லிட்டு பை ஒன் கெட் ஒன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. உங்களுக்கே பார்த்தா ப்ரைஸ் தெரியும். இது பார்த்தீங்க அப்படின்னா தனியாக வாங்கும்போது டூ எயிட்டி வரும். பட் இதுவும் பார்த்தா நான் பை ஒன் கெட் ஒன் ஆஃபரில் எடுத்திருந்தேன். நான் ஸ்டார்டிங்கே சொன்ன மாதிரி பார்த்தா இது summer offer அப்படிங்கிறனால பார்த்தீங்கன்னா கூல் ட்ரிங்க்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃப்ளாட் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் கொடுத்துருந்தாங்க. மாசா, ஸ்ப்ரைட்டு, கொக்கோ கோலா அந்த மாதிரி எல்லா கூல் ட்ரிங்க்ஸ்க்குமே பார்த்தீங்கன்னா offer கொடுத்துருந்தாங்க. ஸோ இது வீக்கெண்ட் அப்படிங்கிறனால பார்த்தீங்கன்னா பிஸ்கெட்ஸ்க்குமே offer இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மில்க் பிக்கீஸ் அது பார்த்தீங்கன்னா வெளியில் வாங்கினா நம்ம நைன்ட்டி ருபீஸ் வரும். இதை நான் பர்ச்சேஸ் பண்ணது பார்த்தீங்கன்னா வெறும் சிக்ஸ்டி ருபீஸ்க்கு தான் நான் வாங்கினேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா நியூட்ரி டிலைட் சாக்கோ சிப்ஸ் வாங்கியிருந்தேன். இது பார்த்தீங்கன்னா பை ஒன் கெட் ஒன் ஆஃபரில் இருந்துச்சு. இது வந்து நம்ம தனியாக வெளியில் வாங்கினோம் அப்படின்னால டென் ருபீஸ் வரும் ஒரு பேக்கெட்டு. பட் இது சிக்ஸ் இன் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேக் நான் வெறும் தேர்ட்டி ருபீஸ்க்கு தான் வாங்கியிருந்தேன். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா பை ஒன் கெட் ஒன் ஆஃபரில் தான் இருந்துச்சு. ஸோ எல்லாமே இந்த வீக் ரொம்பவுமே கம்மியாக இருக்குதுன்னு சொல்லலாம். இது அடுத்ததும் பாருங்கள், எல்லாமே ரெண்டு ரெண்டாக வாங்கியிருக்கேன் அப்படிங்கும் போதே உங்களுக்கு தெரியும் இது எல்லாமே வந்து buy one get one offer தான். இது தனியாக வாங்கும்போது ஃபிஃப்டி ருபீஸ் வருங்க. இது சன்ஃபீஸ்டோட க்ரீம் சக்கோ பிஸ்கெட்ஸு. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா பை ஒன் கெட் ஒன் ஆஃபரில் தான் நான் எடுத்திருந்தேன். ஸோ ரொம்பவுமே மணி சேவிங்ஸ் offer அப்படின்னே சொல்லலாம் இந்த வீக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜிஆர்பியில் வந்து நம்ம வந்து ஹல்வா, டேட்ஸ் ஹல்வா வந்து வாங்கியிருந்தோம். இது வெளியில் வாங்கினோம் அப்படின்னம்னா நமக்கு பார்த்தீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் வருது. இதுவும் பை ஒன் கெட் ஒன் ஆஃபரில் தான் இருந்துச்சு. சரி, நம்ம ஒன்று மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினால அதுக்கு வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் ரேட்டு தான் எயிட்டி ருபீஸ் போட்டிருந்தாங்க. அடுத்தது ஹோம் யூஸ்க்காக ஒரு பினாயில் வாங்கியிருந்தேன். இதுவும் பார்த்தீங்கன்னா எயிட்டி ருபீஸ் வரும். ஸோ இதுவும் ஆஃபரில் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் தேர்ட்டி நைன் ருபீஸ்க்கு தான் நான் வாங்கியிருந்தேன். ஸோ இது புது ப்ராடக்ட் அப்படிங்கிறனால ஒன்று வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நான் ஒன்று மட்டும் தான் வாங்கியிருந்தேன். இதே மாதிரி எல்லா பொருளுமே பார்த்தோம் அப்படின்னா வீக்கெண்ட்ஸில் வந்து ரொம்பவுமே மணி சேவிங்ஸாகவே இருந்துச்சுங்க. இதெல்லாமே நம்ம வெளியில் வாங்கும்போது அப்படியே டபுள் ரேட் ஆகும். ஸோ நம்ம அந்த வீக்கெண்ட் ஆஃபரில் வாங்கும் போகும்போது அதுக்குண்டான பாதி பணம் மட்டுமே நமக்கு வந்து செலவாகும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிபிக் கேஷோ கேஷோ குக்கீஸ், இது எல்லா கிட்ஸ்க்குமே பிடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா பை ஒன் கெட் ஒன் ஆஃபரில் தான் இருந்துச்சு. நான் வந்து ஒன்று மட்டும் வாங்கிட்டேன். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா சாக்கோ நியூட்ரி டிலைட் சாக்கோ பல்ஸுங்க. இது வந்து குழந்தைங்க இல்லாமல் பெரியவங்களுக்குமே பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே பிடிக்கும். ஸோ இதுவும் பை ஒன் கெட் ஒன் ஆஃபரில் தான் இருந்துச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃப்ளேவரில் பார்த்தீங்கன்னா ஜெல்லி, இதுவும் பை ஒன் கெட் ஒன் ஆஃபரில் தான் எடுத்திருக்கேன். நான் வந்து உங்களுக்கு சொல்லவே வேண்டாம், ஏன்னா எல்லாத்துமே வந்து நான் ரெண்டு ரெண்டாக எடுத்திருக்கேன் அப்படிங்கும்போதே உங்களுக்கே தெரியும். ஸோ இது கண்டிப்பாக பை ஒன் கெட் ஒன் ஆஃபராக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி. ஸோ இவ்வளோ திங்ஸுமே பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்பவுமே கம்மியான விலையில தாங்க கிடச்சிச்சு.
அடுத்து இது பார்த்திங்கன்னா இது சிக்ஸ் பீசஸ் இருந்த ஒரு காம்போவில் தாங்க நான் எடுத்தேன். இது பார்த்திங்கன்னா ரேஃபர் பிஸ்கெட்டு. இது ஆல்ரெடி டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் எக்ஸ்ட்ராவும் கொடுத்து அது போக நமக்கு ஆஃபர்லேயும் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா அந்த பேக்லேயே வந்து நமக்கு எல்லா ஃப்ளேவர்ஸுமே மிக்சிங் ஃப்ளேவரில் தான் வச்சுருக்காங்க. சாக்லேட்டு, ஆரஞ்சு, பைனாப்பிள், எலைச்சி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே எல்லா கிட்ஸுக்கும் வந்து லைக் பண்ணுற ஃப்ளேவராகவே தான் இருந்துச்சு. ஸோ இது ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இது மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட ஆஃபர்ஸ் போட்டுகிட்டே இருந்தாங்க. ஸோ எது வாங்குறது எது வைக்கிறது அப்படின்ட்டு எனக்கே தெரியல. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்வீட் ஜெல்லியோட நம்ம ஷாப்பிங்காக முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜெல்லியையும் பார்த்தீங்கன்னா ஆஃபர்லேயே எடுத்துகிட்டு அத்தோட நம்ம ஷாப்பிங்காக முடிச்சாச்சுங்க. இதெல்லாம் வாங்குறதுக்குன்னு பார்த்தோம்னா வெளியில் நம்ம வந்து தௌசண்ட் ருபீஸ்க்கு மேலே வந்து நமக்கு செலவாகும். பட் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து வெறும் சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்குள்ளே வந்து என்னோட இந்த பர்ச்சேசிங் வந்து முடிஞ்சிருச்சுங்க, அப்படி தான் சொல்லணும். ஸோ எல்லோரும் இந்த வீக்கெண்ட் summer ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க. ஏகப்பட்ட அமௌண்ட் வந்து நம்ம வந்து சேவ் பண்ணலாங்க. ஏன்னா இந்த திங்ஸ் பார்த்திங்கன்னா எல்லாருமே கண்டிப்பாக வீட்டுக்கு வேணுங்கிற திங்ஸ் தான், எப்படி இருந்தாலும் நம்ம வாங்க தான் போகிறோம். ஸோ அதை வந்து இந்த மாதிரி offer டைமில் யூஸ் பண்ணி வாங்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நிறைய அமௌண்ட் வந்து நம்ம சேவ் பண்ணலாங்க. ஸோ இந்த வாரம் நான் வாங்கின திங்ஸஸ் என்னென்ன, நான் எவ்வளோ சேவ் பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டு நீங்கள் பார்த்துட்டீங்க. அடுத்து இன்னும் என்ன உங்களுக்கு ஆஃபர்ஸ் எல்லாம் வருது, என்னென்ன திங்ஸ் பெஸ்ட்டாக வாங்கலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends, thank you for வாட்சிங். Bye bye.